வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 30 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி பக்கம் வருங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நேமத்துலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க பூமிக்குங்க. இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இதான் தார் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்புங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 1.9 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நம்ம வாங்கி ஒரு 3 மாதத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து போர்வெல் ஓட்டியோ அல்ல சர்வீஸ் வாங்கி இல்லை கிணறு வெட்டியோ வந்து தண்ணி பாய்ச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு வயசு மரம் தாங்க. ஒரு 15 to 16 வயசு பக்கம் இருக்குங்க. இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. மொத்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்கி கேரியும் பண்ணி ஒரு 3 மாதம் டயத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க தண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எதனா பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் போர் ஓட்டாலோ கிணறு வெட்டினாலோ உங்களுக்கு இந்த ஏரியாவில் நல்லா தண்ணி ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் பாயிங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க கரெக்டாக ஒரு 1.9 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. பக்கத்துலேயே பேர் வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு 1 ஏக்கரை 30 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 250 to 300 அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. காப்பு எப்படி இருக்குது பாருங்க. கரெக்டாக பொள்ளாச்சிலேருந்து 22 கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1.9 கிலோமீட்டருமே, நேமத்துலேருந்து கரெக்டாக ஒரு 14 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்துங்க 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த தோப்பை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.